எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று நம்ம போர்டு கொடுத்துருந்தோம். அது ஏ போர்டில் நான் தெளிவாக சொல்லியிருந்தேன், அஞ்சு வரல, அதனுடைய பவர் ஜீரோ தான் வருதுன்னு சொல்லியிருந்தேன். அதேமாதிரி பி போர்ட்லேயும் ஆறு சொல்லியிருந்தேன். ஸோ மாசாக போர்டு ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. ஏ போர்டில் ஜீரோவும் பி போர்டில் ஆறு ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. நமக்கு சி போர்டு எப்பயும் வரும். சி போர்டு வந்து இன்றைக்கி இதாக இருக்குது, சரிங்களா? அது இல்லாமல் நம்ம ஒரு பிசி ஒன்று பாஸ் பண்ணியிருக்கோம். நம்ம எழுநூற்றி அறுபத்தி மூணுன்னு கொடுத்துருந்தோம். பிசி ஒன்று டேரெக்டாக பாஸ் பண்ணியிருக்கோம், பிசி ஆயிருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம ஜீரோ அறுபத்தெட்டுன்னு கொடுத்துருந்தோம். அதில் வந்து நமக்கு AB பாஸ் ஆயிருக்கு. ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் திருடி போயிருக்கு. நம்ம பார்த்தீங்கன்னா இங்க கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஏ போர்டில் நேற்று தெளிவாக சொன்னேன், ஜீரோ சொல்லியிருந்தேன். பி போர்டில் ஆறு சொல்லியிருந்தேன். அப்புறம் ஆல் போர்டில் ஜீரோ வருன்றதை மார்க் பண்ணியும் காமிச்சிருந்தேன், சரிங்களா? அந்த அறுநூற்றி முப்பத்தேழுக்கு நம்ம வந்து எழுநூற்றி அறுபத்தி மூணு பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். நம்ம கொடுத்தது எல்லாம் போர்டில் வந்திருக்கு. நம்ம ஆறு ஏழு அப்படின்னு பார்த்தோம். ஸோ ஆக்சுவலி ஆறு மூணு அப்படின்றது வந்திருக்கு. திருப்பி கொடுத்தோம். ஆல் போர்டில் ஆறு மூணு தான் வந்துச்சு, ஆறு ஏழு கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஸோ மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம எப்படி கொடுத்தோன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மிஷின் நம்பர் வந்து ஜீரோ அறுபத்தெட்டு கொடுத்துருந்தோம், சரிங்களா? AB பாஸ் ஆகிருக்கு. சரி, ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிடுச்சு, பவரில் தான் போயிடுச்சு. அதேமாதிரி ஏ போர்டு ஜீரோ வச்சிருந்தோம். ஸோ ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. ஸோ போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறது என்னென்னா, நீங்கள் என் சேனல் பார்க்குற எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம ரெகுலராக வின்னிங் கொடுத்துட்ருக்கோம், டெய்லி வின்னிங் கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? பாருங்கள், நம்ம வீடியோவில் இருக்கிறது அப்படியே உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணி தான் காமிக்கிறேன் நான். ஸோ அதனால் வந்து என் சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக வந்து இதில் சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதெல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஏன்னா நம்ம all board B C just மிஸ்ஸில் த்ரீ டி தான் விட்டுருக்கோம், சரிங்களா? போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிற விஷயம், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வெற்றி பெற்ற எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.